வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் Thavam. நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனை உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பது நமது சிந்தனை. இப்போது நாம் பார்க்க போவது சிரசாசனம். இந்த சிரசாசனத்தை சின்ன வயதிலிருந்தே செய்ய ஆரம்பித்து விட வேண்டும். அப்போதுதான் இவற்றை செய்ய முடியும். ஏனென்றால் குழந்தை பருவத்திலிருந்தே செய்து வந்தால் முதுமை காலங்களிலும் நாம் எளிமையாக செய்து விடலாம். இவை இருப்பதிலேயே மிக கொஞ்சம் கடினமான ஆசனம் இந்த சிரசாசனம். ஆசனங்களின் கடைசி நிலை என்று கூட சொல்லலாம், தலைகீழாக நிற்பது. இதை ஏன் குழந்தைகள் குழந்தை பருவத்திலிருந்தே செய்ய வேண்டும் என்றால், குழந்தைகளுக்கு அதிகமாக ஞாபக சக்தி வர வேண்டும். ஏனென்றால் அவர்கள் எல்லாம் பள்ளி பருவத்தில் அதிகமாக படித்து கொண்டிருப்பார்கள். எனவே அவர்கள் ஞாபக சக்தி அவர்களுக்கு ரொம்ப முக்கியம் குழந்தைகளுக்கு. எனவே குழந்தைகள் தான் இவற்றை கற்றுக்கொள்ள வேண்டும். குழந்தையிலிருந்தே கற்றுக்கொண்டால் நீங்கள் கண்டிப்பாக முதுமையிலும் உங்களுக்கு ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். மேலும் மூளை சுறுசுறுப்பாக இயங்கும். ஒரு சோம்பேறித்தன்மை இவற்றில் இருக்காது. மேலும் தலைக்கு இரத்த ஓட்டம் தலைகீழாக நிற்பதால் இந்த சிரசாசனம் நீங்கள் நான் இப்போது செஞ்சு காமிப்பேன், நீங்கள் பாருங்கள். தலைகீழாக நிற்பதால் உடலில் உள்ள இரத்த ஓட்டங்கள் அனைத்து மூளைக்கு வருகிறது. எனவே மூளை சுறுசுறுப்பாக இருக்கும். மேலும் ஞாபக சக்தி கண்டிப்பாக அதிகரிக்கும். நீங்கள் அறிவுத்திறனும் அதிகரிக்கும் மூளைக்கு இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால். அப்படிப்பட்ட இந்த ஆசனத்தை தான் நாம் செய்ய போகிறோம். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு இவற்றை இப்போதிருந்தே செய்ய சொல்லி ஆரம்பித்து விடுங்கள். நாம் இப்போது சிரசாசனம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இதை வந்து குழந்தைகள் செய்கிறப்ப ரொம்ப பாதுகாப்பாக செய்யணும். முதல்ல பிகினர்ஸாக செய்கிறவங்க பெட்டு மேலே செய்யுங்க. ஏன்னா திடீர் திடீர்னு விழுந்துருவாங்க. அதனால் பக்கத்தில் வந்து கண்டிப்பாக பெரியவர்கள் இருக்கணும் குழந்தைகள் செய்கிறப்ப இந்த சிரசாசனம். பார்க்கலாம் எப்படி செய்ய வேண்டும் என்று.
வா நண்பா, நாம் ஒன்றுபட்டால் போதும், எவ்வுயரத்தையும் நாம் அடைந்திடலாம்.
வா நண்பா, வென்று விட்டால் போதும், எந்த தடைகளையும் நாம் உடைத்திடலாம்.
சொல்வதெல்லாம் கேட்டு நிற்க நீயும் இங்கே முகுடனும் இல்லை.
பாதை என்றால் முற்கள் உண்டு, கடந்து நடந்திடடா. அன்பை விட ஆயுதங்கள் தேவையில்லை, நட்பை விட நல்லதிங்கு எதுவுமில்லை, உண்மை விட உண்மையத்தான் யாரும் இல்லை, நம்பிக்கை வை என்றைக்குமே தோல்வி இல்லை.
உங்களால் எவ்வளவு நேரம் நிற்க முடியுமோ அவ்வளவு நேரம் நில்லுங்க. அப்படி நிற்க முடியலை அப்படின்னா செவத்தோரமாக செவத்தோரமாக ஒரு மூலையில் நீங்கள் கீழே தலகணியை போட்டு தலைகீழ நின்று நின்று பழகுனீங்கன்னா இந்த சிரசாசனத்தை எளிமையாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக படிக்கும் மாணவர்கள் இந்த சிரசாசனத்தில் காலையில் தினம்தோறும் செய்ய வேண்டும். க மூளைக்கு மிக இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் சிந்தனை திறனும் அறிவுத்திறனும் நினைவாற்றலும் அதிகமாகும். நன்றி. நாம் அடுத்த யோகாவில் சந்திப்போம்.